குலசேகரம் அருகே மாயமான 10ஆம் வகுப்பு மாணவன் சுடுகாட்டு தகன மேடையில் வைத்து கண்டுபிடிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே ஆரணிவிளை பகுதியைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் நேற்று டியூசனுக்கு சென்றுவிட்டு இரவு நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பவில்லை. பெற்றோர் டியூஷனுக்கு சென்று விசாரித்த போது அவர் டியூஷனுக்கு செல்லவில்லை என்பது தெரியவந்தது. இதையடுத்து பெற்றோர் குலசேகரம் போலீசில் புகார் செய்தனர். இந்த நிலையில் இன்று குலசேகரம் அடுத்த திருநந்திக்கரை பகுதியில் ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளர்கள் சிலர் வேலைக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அங்குள்ள சுடுகாடு ஒன்றில் தகன மேடை அருகே ஒரு சிறுவன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சிறுவனிடம் விசாரித்தனர். அப்போது அந்த சிறுவன் மாயமான 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவர் என்பது தெரியவந்தது. உடனே செல்போன் மூலம் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைக் கேட்டு பதறிப்போய் வந்த மாணவனின் பெற்றோர் சுடுகாட்டுக்கு வந்து மகனை மீட்டு சென்றனர். பின்னர் குலசேகரம் போலீஸ் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். சுடுகாட்டைக் கண்டாலே பெரியவர்களே சற்று பீதியுடன் கடந்து செல்லும் நிலையில் இந்த மாணவன் விடிய விடிய எந்தவித பயம் இல்லாமல் பிணங்களை எரிக்கும் தகன மேடையிலே தில்லாக தங்கியுள்ளார். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.